தென் அமெரிக்காவிலிருந்து கிழக்கு ஆப்பிரிக்கா வரை உள்ள தீவுகளில் ஒரு குறிப்பிட்ட மொழி உடைய தாக்கம் இருக்குதுன்னு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுல வில்லியம் மார்ஷல் சொன்னாரு. அந்த மொழி இன்னைக்கு தமிழ் மொழின்றது உறுதியா இருக்கு. உலகத்துல நானூத்தி அறுபத்தஞ்சு சொல் எல்லா மொழியிலும் கலந்துருக்கு. அந்த சொல்லுல பெரும்பாலும் சொல் வந்து தமிழ் மொழியா தான் இருக்கு. அப்ப இந்த தமிழ் மொழி எப்படி உலகம் முழுக்க போச்சு? அடுத்து இத பாருங்க, ஆஸ்திரேலியால நாற்பதாயிரம் வருஷமா பழங்குடி இருக்கான்றாங்க. ஆஸ்திரேலிய பழங்குடியில அஞ்ஞான்ற சொல் இருக்கு, ஆயின்ற சொல் இருக்கு, ஆத்தான்ற சொல் இருக்கு, அம்மான்ற சொல் இருக்கு. எப்படி அம்மான்ற சொல்லுறதை குறிக்கிறதுக்கு ஒரே விதவிதமான காலகட்டத்தில் என்னென்ன பேர் இருந்ததோ அத்தனை பேரும் இந்த ஆஸ்திரேலியா அபார்ஜின்ஸ் பயன்படுத்துறாங்க. அப்ப இந்த ஆஸ்திரேலியா அபார்ஜின்ஸ் யாரு, அவங்ககிட்ட இந்த தமிழ் மொழி எப்படி போச்சு? அடுத்து பாருங்க, மெக்சிகோ. மெக்சிகோவில் இருக்கக்கூடிய மக்கள் பேசக்கூடிய இந்த பழங்குடி மக்கள் பேசக்கூடிய மொழி எல்லாமே தமிழ் இருக்கு. அம்மா அப்பான்றது இருக்கு, கட்டுமரம்ன்றது இருக்கு, தண்ணின்றது இருக்கு, சோறுன்ற வார்த்தை இருக்கு. எப்படி எங்கேயோ இருக்கிற அமெரிக்கால இந்த தமிழ் மொழியுடைய கூறுகள் இருக்குன்னு பாருங்க. அடுத்து இதை பாருங்க, கடல் நீரோட்டத்தை பயன்படுத்தி போயிருக்காங்க, கடல்ல பாய்மரம் கட்டி போயிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் சேர சோழ பாண்டியரை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கோம். ஆனால் தமிழகத்துல பதினேழு லட்சம் வருஷத்துக்கு முன்னில் இருந்து வாழ்ந்த அந்த ஒரு இனம், அந்த இனம் வந்து ஒரு வளர்ச்சி பெற்று எப்படி கடல் வழியா போச்சுன்றதை யாரும் பேசுறதில்லை. அதனாலதான் இன்னைக்கு ஆப்பிரிக்காவில தமிழ் இருக்கு, ஈஜிப்ட்ல தமிழ் இருக்கு, ஐரோப்பியால தமிழ் இருக்கு, நடுநில கடல்ல தமிழ் இருக்கு. கிட்டத்தட்ட உலகத்துல எங்கெங்க கடல் இருக்கோ, எங்கெங்க நிலங்கள் இருக்கோ அங்க எல்லாம் அந்த தமிழ் மொழி கூறுகள் இருக்கு. அடுத்து நீங்க பார்க்க போறது இது வரைக்கும் கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் ஊர் பேரு உலகம் முழுக்க தமிழ் பேராக எடுத்திருக்கேன். அதுல சிந்துவெளியில என்னோட நண்பர் பாலகிருஷ்ணன் எடுத்தப்ப அறுநூத்தி நாற்பது ஊர் பேர் தமிழ் பேர்லயே இருக்கு. பாண்டியர், வஞ்சி, கொற்கை, காவேரி, கண்ணகி, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சிந்துவெளி நாகரிகத்துல தமிழ் பேராவே இருக்கு. அடுத்து சுமேரியால இருக்கிற பாதி ஊருக்கு மேல தமிழ் பேரா இருக்கு. அங்க வாரணன் ஓடக்கோன்ற ரெண்டு பேர் போய் தான் நாகரிகத்தை ஏற்படுத்தினாங்கன்னு அந்த மக்களே சொல்றாங்க. அடுத்து அரேபியா முழுக்கும் பழைய பேர் தமிழ் பேரா இருக்கு. அரேபியாவுல நாலாம் நூற்றாண்டுக்கு முந்தி பேசப்பட்ட மொழிக்கு பேர் தாமதுன்னு மொழி. அந்த தாமது மொழியில் இருக்க பெரும்பாலான சொல் தமிழ் பேரே இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, முஸ்லிம்கள் ஓதுவாங்க, ஆனா தமிழ்ல ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அந்த இஸ்லாமுடைய அடிப்படையில தமிழ் சொல் நிறையவே இருக்கு. அடுத்து ஈஜிப்துல சொல்ல வேணாம், ஈஜிப்துக்கும் தமிழுக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷம் முன்னாடியே அவங்களுக்கு நாகரிகம் இருந்ததை அங்க இருக்க ஒரு ராணி வந்து லேண்ட் ஆஃப் புட்ன்ற ஒரு விஷயத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து அங்க எங்க தோண்டினாலும் தமிழ் தமிழ் பானை ஓடுகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அடுத்து இது இல்லாம கிரேக்கம், கிரேக்கத்தை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி சிலப்பதிகாரம் சொல்லுது, காவேரி பூம்பட்டினத்துல யவனர்கள் வந்து காவல் புரிஞ்சாங்கன்னு. எப்படி காவல் புரிஞ்சிருக்க முடியும்? தமிழர்கள் கிரேக்கத்தை ஆண்டு இருக்கிறாங்க. பாண்டிய மன்னன் கிரேக்கத்தை ஆண்டான்ட்டு அவங்க நாட்டு வரலாறை சொல்லுது. கிரீட் என்ற தீவுல இருந்து திருமலை திருமலை என்ற மொழி பேசுற மக்கள் வந்து பாண்டியன்ற பேர்ல அரசாண்டாங்கன்னுட்டு கிரேக்கத்துல கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷம் முந்தைய பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த பல்லாஸ் ஆஃப் ஏத்தன்ஸ். பல்லானா கிழக்குல இருந்து வந்தவங்கன்னு அர்த்தம், பல்லானா உழவு தொழில் செய்யறவங்கன்னு அர்த்தம். இந்த மக்கள் வந்து ஏத்தன்ஸ் முழுக்க இருந்திருக்கிறாங்க. அடுத்து குடுமி, பாண்டியருக்கு குடுமியின் பேருக்கு சூடான்ல இந்த குடுமின்ற ஊர் இன்னைக்கு இருக்கு. அடுத்து மரத்தோணி, கிரீக்ல மரத்தோணின்ற ஒரு தீவு. மரத்தோணி பேர் என்ன பேருங்க? எந்த மொழிங்க மரத்தோணி? மரத்தோணி எந்த பேருங்க? எப்படி இந்த தமிழ் மொழி பேர் வந்து எப்படி கிரேக்கத்துல இருக்கு பாருங்க. அடுத்து ஊரான், நார்வேல இன்னைக்கு உழவர்களுக்கு வந்து ஊரான் பேர் இருக்கு. ஊரான், ஊரான் பட்டினம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஊரான்ற ஊர் நார்வேல இருக்கு. இந்த மாதிரி இருபத்தஞ்சு ஊர் உலகம் முழுக்க இருக்கு. அடுத்து கிழவன், உழவு தொழில் செய்வர்களுக்கு கிழவன் பேருக்கு. துருக்கியில கிழவன்ற ஊர் இன்னைக்கும் இருக்கு. அடுத்து ஸ்பெயின், மலகான்ற ஊர் ஸ்பெயின்ல இருக்கு. ஸ்பெயின்ல பேசப்பட்ட பழைய மொழி பாஸ் கடலன் என்று சொல்லக்கூடிய தமிழ் மொழி. அடுத்து துருக்கியில அதியமான்ற ஊர் இன்னைக்கு இருக்கு. இங்க இரும்பு வெட்டி எடுக்கிறாங்க. இது இரும்பு தொடர்பான நாகரிகம் நெப்ரூட் மலைத்தொடர்ல இந்திய தேக்கு மரம் தான் கிடைச்சிருக்கு. துருக்கியில அதியமான்ற ஊர் இன்னைக்கு இருக்கு. அடுத்து அதியமானுக்கு போற வழியில கரையோரரின் ஊர் துருக்கியில இருக்கு. துருக்கியில இருக்கக்கூடிய பாதி ஊர் பேர் தமிழ் பேராவே இருக்கு. அடுத்து எழினி, அதியமான ஒரு பேர் எழினின்னு சொல்லுவாங்க, வட்டாற்று எழினியாதன்னு சொல்லுவாங்க. இத்தாலியில இரும்பு எடுக்கிற இடத்துல எழினின்ற ஒரு ஊர் இன்னைக்கு இருக்கு. அடுத்து காலடி, தமிழ்ல உழவு தொழில் செய்யற சமூகத்துக்கு காலடின்னு பேரு. அந்த காலாடின்ற ஒரு பீச் ஒரு இடம் வந்து கிரீஸ்ல இருக்கு. அங்க உழவு தொழில் செய்யறாங்க. அடுத்து கலமர், கலமர்னா கப்பல்ல போறவங்க அர்த்தம், கலமர்னா உழவு தொழில் அர்த்தம். இது ரெண்டுமே கொலம்பியால இருக்கு. அடுத்து துருக்கியிலையும் கலமர் இருக்கு. இது வந்து கடல் தொடர்பான இடமா இருக்கு. அடுத்து ஈரான்ல கலமர்னு இடம் இருக்கு. இது வந்து உழவு தொழில் தொடர்பான இருக்கு. இப்ப எங்க ஆய்வுல என்ன தெரிஞ்சுக்குன்னா, உழவு தொழில் தொடர்பான சொற்களும் கடல்ல போற தொடர்பான சொற்களும் ஒரே மாதிரி இருக்கு. அடுத்து வாதிரி, வாதிரினா நெசவு, நெசவு தொழில், அதாவது பாய்மர தொழில் செய்யறவங்க ஒரு பேர் இலங்கையில இருக்கு. அடுத்து மலையந்திரன், ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு உழவு ஒரு வயல்காட்டுக்கு பேர் மலையந்திரன். அடுத்து கலங், இது இந்த மாதிரி பதினஞ்சாயிரம் ஊர் பேர் உலகம் முழுக்க தமிழ் பேராவே இருக்கு. அடுத்து கலப்பன். அடுத்து விசயக்கடல், எப்படி அரேபியர்கள் ஈஜிப்து கடல்ல செங்க அந்த மாதிரி பிலிப்பைன்ஸ்ல சைனாக்காரங்களை உள்ள விடாம இந்த தமிழ் சமூகம் பதினெண் விசயத்தார் மக்கள் இந்த இடம் முழுக்க ஆண்டு இருக்கிறாங்க. பிலிப்பைன்ஸ்ல இருக்கிற ஒரு கடலுக்கு இன்னைக்கு விசய கடல்னு பேர்ல இருக்கு. பிலிப்பைன்ஸ் மொழியில நிறைய தமிழ் சொல் இருக்கு. அடுத்து இதே மாதிரி ஈஸ்டர் ஐலாண்டு, சிந்துவெளி எல்லாத்துலயும் தமிழ் சொல்லுடைய பதிவு இருக்கு. அடுத்து இது பாருங்க, பிரேசில்ல இருக்கிற ஒரு ஊருக்கு பேரு உரை, அது இருக்கக்கூடிய மாகாண பேரு பரன். அடுத்து இந்த பஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுங்களா? இந்த பஸ் எங்க இருக்குங்க? எந்த ஊருங்க?
ஜப்பான்ல இருக்குங்க இந்த ஊர். ஜப்பான்ல ஒரு உழவு தொழில் செய்யக்கூடிய கிராமத்துக்கு மருதைன்ற பேர் இருக்கு. ஜப்பான் மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் இருக்க தொடர்பை பத்தி நிறைய பேர் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து இது ஆமூர் ரிவர், சைனா சைனா ரஷ்யா பார்டர்ல இன்னைக்கு இருக்கு. தமிழ்ல ஆமூர் மல்லன் இருந்திருக்கிறாங்க. அடுத்து குரில். குரில்னா சின்னது, குரில் நெடில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜப்பான்ல இருக்க சின்ன சின்ன தீவுக்கு பேர் குரில்னே இருக்கு. அடுத்து இது பாருங்க, இதுதான் ரொம்ப ஆச்சரியம். எப்படி கிரேக்கத்துல பாண்டியன் ஆண்டார் சொல்லமோ, சைனால அஞ்சு ஊருக்கு பாண்டியன்ற பேர் இருக்கு. அந்த பாண்டியன்ற பேருக்கு சைனா மொழியில என்னன்னா the people who occupied the லேண்ட்னு அர்த்தம். நிலத்தை பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு பேர் பாண்டியன் வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த தமிழர்கள் எப்படி சீனாவையும் கிரேக்கத்தையும் தன்னோட கையில் வச்சிருக்கா பாருங்க. அடுத்து இது ஹவாய் தீவு. அமெரிக்கா போற வழியில் இருக்க ஹவாய் தீவுல இருக்கக்கூடிய ஒரு பீச்சுக்கு பேர் வை மணலோ. அடுத்து மணல்லாம் தெரியும் பீச். அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு மேல நான் மாடல்ன்ற ஒரு ஊர் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பேசக்கூடிய மொழியில தமிழ் மிக தெளிவா இருக்கு. அடுத்து மதுரைன்ற பேர் முப்பத்தஞ்சு ஊர்கள் உலகம் முழுக்க மதுரைன்ற பேர்ல இருக்கு. அடுத்து கூலன். கூலன் என்ன தெரியுங்களா? ஆஸ்திரேலியால ஒரு தீவு, இன்னைக்கு இரும்பு வெட்டி எடுக்கிறாங்க. கூலன் என்ன சொல்ல முடியுங்களா? கூல வாணிகன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூலம்னா வணிகன் அர்த்தம். ஆஸ்திரேலியால ஒரு தீவுக்கு பேரு கூலன் பேர்ல இருக்கு. அடுத்து உள்ளூர். ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய ஆயர்வாடி ராக்குக்கு பேர் உள்ளூர். அடுத்து ஒரு ஆஸ்திரேலியா இருக்க மிக முக்கியமான ஒரு பழங்குடிகள் வாழ்ற ஊருக்கு பேர் பள்ளம் அல்லவா. அடுத்து ஆஸ்திரேலியால ஜேம்ஸ் குக்கு போறதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய ஒரு கிரீக்கு பேர் தமிழீஸ் கிரீக். அடுத்து மண்ணின் கிரீடான்ற ஊர் ஆஸ்திரேலியா பழங்குடிகள் வாழ்ற ஊரா இருக்கு. அடுத்து இதுதான் ரொம்ப ஆச்சரியம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஊர் பேர்கள் அப்படியே வெளிநாட்டில் இருக்கு. குறிப்பா ஆஸ்திரேலியால தூங்காபின்னு ஒரு ஊரும் அதே ஊர் பேர் கொண்ட ஊர் நம்ம பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லயும் இருக்கு. தூங்காவின்ற ஊர் இருக்கு. எப்படி இந்த தமிழ் ஊர் பெயர்கள் எப்படி போச்சுன்னா, இங்கிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் தன்னோடு தன்னுடைய மொழியும் தன்னுடைய ஊர் பெயரையும் கொண்டு இருக்காங்க. ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் போனாலும் தன்னுடைய ஊர் பேரை போன இடத்துல வச்சிருக்காங்க. அதனால்தான் பதினைஞ்சாயிரம் ஊர் பெயர்கள் உலகம் முழுக்கும் இந்த தமிழ் மொழியுடைய அடிப்படையிலே இருக்கு. அடுத்து பாருங்க, வால்பாறை. பெரு நாட்டில் சில்லி நாட்டில் மட்டும் பதினாறு ஊர் வால்பாறைன்னு இருக்கு. அது என்னன்னா மென்ஹேர் நெடுங்கல் இருக்கிற ஊரெல்லாம் அந்த சில்லி நாட்டில் வால்பாறைன்ற பேர்லயே இருக்கு. இங்கேயும் உங்களுக்கு தெரியும், பொள்ளாச்சிக்கு பக்கத்துல வால்பாறைன்ற ஊர் இருக்கு. அடுத்து இது நியூசிலாந்துல கிடைச்ச தமிழ் பல், முகை முகையுதீன் பக்சுடைய கப்பல் மணி. நியூசிலாந்துல தமிழ் பல் எப்படி போச்சுன்னா, பெரு நாட்டுக்கு போற வழியில கப்பல் கவர்ந்து வான்கரைன்ற ஒரு ஊர்ல இந்த பெல் எடுத்திருக்காங்க. அடுத்து சைனாக்கு போற வழியில வியட்நாம்ல ஓச்சிமன் இடத்துல ஸ்ரீ மாறன்ற அரசன் ஆண்டதை பத்தி கல்வெட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பர்மால இருந்து ஜாவால இருந்து இந்தோனேஷியால இருந்து சைனா வரைக்கும் தமிழ் பாண்டிய மன்னர்கள் ஆண்டாங்கன்றதுக்கு நமக்கு அந்தந்த மொழியிலேயே நமக்கு கல்வெட்டு ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அடுத்து சைனால கிடைச்சக்கூடிய தமிழ் கல்வெட்டு. அடுத்து இந்தோனேஷியால கிட்டத்தட்ட இருநூறு பல்லவ கிரந்தம் கல்வெட்டு கிடைச்சிருக்கு. அடுத்து இது ஜாவால பாண்டி என்ற ஊர் இன்னைக்கும் இருக்கு. அடுத்து மெக்சிகோக்கு போற வழியில தமிழி பாஸ்ன்ற ஊருக்கு இங்க இருந்து தான் இந்த மக்கள் யூரோ ஐரோப்பியாவுக்கு போனாங்க. அடுத்து தமியன், கலிபோர்னியா கடற்கரை முழுக்க முழுக்க அங்க இருக்க பழங்குடிகள் பேசுற மொழியில ஐம்பது சதவீதம் தமிழ் இருக்கு. இன்னைக்கு என்னுடைய முகநூல் மூலமாக இளைஞர்களையும் என்னுடைய மகன் கூட கலிபோர்னியா போனப்ப இந்த தமிழ் பழங்குடிகளை உட்கார்ந்து பேசுறப்ப ஐம்பது சதவீதம் அவங்க பேசுற மொழியில தமிழ் இருக்கு. அவங்க எல்லாம் பிலிப்பைன்ஸ் வழியா எந்தையோ எத்தனையோ நாலாயிரம் ஐயாயிரம் வருஷம் முன்னாடி பத்தாயிரம் வருஷம் முன்னாடி கடல்ல கடல் கடந்து போயிருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய பூர்வ பழங்குடிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழர்னு நம்ம தைரியமா சொல்லலாம். அடுத்து பாருங்க, மேருமலை டான்சானியால தமிழ் புராணங்களை சொல்லக்கூடிய மலை இன்னைக்கும் டான்சானியால இருக்கு. அடுத்து மலகரிசி, டான்சானியாவுக்கு பழைய பேர் தெங்கனிக்கா, இன்னைக்கு மலகரிசின்னு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து குமரோ, குமரியின் தீவு, இந்த தீவுக்கு நான் போயிருக்கேன் ஆய்வுக்காக. இந்த தீவுல மடந்த இந்த தமிழ் சொல் அப்படியே பயன்படுத்துறாங்க. சோறுன்ற சொல், தண்ணின்ற சொல், தமிழ் சொல் முழுக்க பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு முஸ்லீம் மக்களா இருந்தா கூட இந்த குமரியன் தீவுல பேசக்கூடிய மொழிக்கு பேரு குமரியன் மொழி. அடுத்து இது பாருங்க, தமிழர்களுடைய அந்த மேன்மைக்கு காரணம் என்னன்னா அவர்கள் தாவரங்களை புரிந்து கொண்ட விதம், விலங்குகளை புரிந்து கொண்ட விதம், அதுவும் குறிப்பா வலசை செல்லும் விலங்குகளை புரிந்து கொண்ட விதம். தமிழர்களுடைய இந்த உலகம் முழுக்க போனதுக்கு காரணம் வானத்தில் செல்ற கொக்கை பார்த்து அவன் கண்டுபிடிச்சான் அந்த கொக்கு எங்கேருந்து வருதுன்ட்டு. இமய இமயத்திலிருந்து குமரிக்கு போற கொக்கை தூது விட்ட கதையெல்லாம் நம்ம சத்திமுத்து புலவர் பாட்டுல செங்கால் நாரை செங்கால் நாரை பாட்டுல இருக்கு. அதே சமயத்துல யானை, வலசை செல்லும் யானை, நேபாளில இருந்து ஒரு யானையால கன்னியாகுமரிக்கு வர முடியும், குஜராத்ல இருந்து ஒரு யானையால கன்னியாகுமரிக்கு வர முடியும். எண்பத்தெட்டு யானை வழித்தடங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த யானையை பின்தொடர்ந்து இந்த மக்கள் போயிருக்காங்க. பாண்டியனுக்கு மிக முக்கியமான சின்ன யானையும் மீனும், அப்புறம் காளை மாடு. காளை மாடுக்கு பேர் பாண்டி. இன்னைக்கு கூட ராமநாதபுரத்துல காளையை அடக்கிறவங்க அந்த வீட்டுக்கு பெண்ணுக்கு பேர் பாண்டியம்மாள்னு பேர் வைக்கிறாங்க. அப்ப இந்த மூலம் வந்து எந்த அளவுக்கு இந்த நிலத்தை தமிழர்கள் கடந்து உலகின் எல்லைகளை பார்க்க உதவி பண்ணுதுன்னு நமக்கு தெரியும். சிந்து வழியில பிரச்சனைகள் வந்தப்ப அந்த காளை மாடு தான் அந்த மக்களுக்கு திருப்பி தமிழ்நாட்டுக்கு வர வழி காமிச்சது.